கடலண்டா என்னென்று தெரியாத ஒரு கடற்தொழில் அமைச்சர் பாராளுமன்றத்தில் உரையாற்றினவர். அதில் ஜட்டி தலையில் கவுக்கிறதை பற்றியும் ஜட்டியை பற்றியும் என்று சொல்லி ஏதோ எல்லாம் பார்லிமெண்டில் புழுகி கொண்டிருந்தார். கடல் கடல் சார்ந்த பிரச்சனையை பற்றி கதைக்காமல் ஒரு கடற்தொழில் அமைச்சர், அது கடலண்டா என்னென்னு தெரிஞ்சிருந்தால் கடல் தொழிலை பற்றி கதைச்சிருப்பார்.
யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று வடமாகாண கடற்றொழில் இணையத்தின் பிரதிநிதி நாகராசா வர்ணகுலசிங்கம் ஊடக சந்திப்பு ஒன்றுக்கு ஏற்பாடு செய்திருந்தார். யாழ் மாவட்டத்தில் குறிப்பாக வடமராட்சி பகுதிகளில் கடல் அட்டையை பிடிக்க அனுமதி வழங்கக்கூடாது என நாம் குரல் கொடுத்து வரும் நிலையில் முன்னூற்றி பத்து படகுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடல் அட்டை பிடிப்பதற்காக முன்னூற்றி பத்து படகுகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அறுநூறு வரையான படகுகள் கடல் அட்டை பிடியில் ஈடுபட்டுள்ளது. ஊழலற்ற கட்சி அரசு என கூறிக்கொண்டு வந்த தேசிய மக்கள் சக்தி எப்படி முன்னூற்றி பத்து படகுகளுக்கு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் மற்றும் தனித்து நிற்கும் கட்சிகளுக்கோ அல்லது அரசியல்வாதிகளுக்கோ வெளிநாட்டிலிருந்து எமது உறவுகள் பணம் அனுப்புவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இவ்வாறு பணம் அனுப்புவதை நிறுத்தினாலே இங்குள்ளவர்கள் வழிக்கு கொண்டு வரப்பட முடியும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
வணக்கம், நாகராசா வர்ணகுலசிங்கம். நேற்று இருபதாம் தேதி நாடாளுமன்றத்தில் கடற்தொழில் அமைச்சர், கடலண்டா என்னென்று தெரியாத ஒரு கடற்தொழில் அமைச்சர் பாராளுமன்றத்தில் உரையாற்றினவர். அதில் ஜட்டி தலையில் கவுக்கிறதை பற்றியும் ஜட்டியை பற்றியும், அடுத்தது வந்து அபிவிருத்திகள் சம்பந்தமாக இப்போ காங்கேசன்துறையை அபிவிருத்தி செய்து ஒரு தொழில் பேட்டையாக அமைக்கிறதாகவும், பலாலி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக்குறதாகவும், ரோடுகள் புனரமைக்கிறதாகவும், பாலங்கள் புனரமைக்கிறதாகவும், பனி அபிவிருத்தியை முன்னுக்கெடுத்து அதை மேம்படுத்துறதாகவும், அடுத்தது விவசாய குளங்களை திருத்தி விவசாயிகளுக்கு விவசாய பூங்களுக்கு அந்த அதை பயன்படுத்துறதாகவும் என்று சொல்லி ஏதோ எல்லாம் பார்லிமெண்டில் புழுகி கொண்டிருந்தார். அது புழுகுதான், நடைமுறையில் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் கடற்தொழில் அமைச்சர் கடலை பற்றி கதைக்கல. கடல் கடல் சார்ந்த பிரச்சனையை பற்றி கதைக்காமல் ஒரு கடற்தொழில் அமைச்சர், அது கடலண்டா என்னென்னு தெரிஞ்சிருந்தால் கடல் தொழிலை பற்றி கதைச்சிருப்பார், இதுகளை பற்றி கதைச்சிருக்கிறார். அடுத்தது வந்து ஊழல் இல்லாத நாடு, ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ ஊழல் வந்து மேலோங்கி கொண்டு போகுது. இன்றைக்கு நாங்கள் அண்டையிலேருந்து கத்தி கொண்டிருந்த நாங்கள் தென்னிலங்கையிலேருந்து மாற அட்டவடிக்கிற தொழிலாளிகளுக்கு இங்கே அனுமதி கொடுக்க வேண்டாம்னு சொல்லி யாழ் மாவட்டத்தில் இருக்கிறாங்களே தவிர வேறு யாருக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு கத்தி கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போவும் வந்து முன்னூற்றி சொச்ச பேருக்கு முந்நூறுரூவா முந்நூற்றி பத்து பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. கோடிக்கணக்கான காசு லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் குடாரப்பில் அஞ்சூற்றம்பது அறுநூறு ஓட்டுக்கு மேலே தொழில் செய்யுது, தொழிலுக்காக வந்து நிற்குது. அவன் முந்நூறு முந்நூற்றி பத்து பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டதுன்னு சொன்னால் இந்த மிச்ச போட்டுகளுக்கு யார் அனுமதி வழங்கினது? அஞ்சூற்றம்பது அறுநூறு போட்டு நிற்கிது குடாரப்பில். அப்போ இந்த மிச்ச போட்டுகள் அனுமதி இல்லாமல் தொழில் செய்கிறதுக்கு யார் அனுமதி வழங்கினது? அப்போ எங்கே நிற்கிது ஊழல், லஞ்ச பேர் வழிகள்? இன்றைக்கு நாங்கள் கத்த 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 தென்னிலங்கையிலிருந்து அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள்.
அப்ப இது வந்து கடற்தொழில் அமைச்சருக்கு தெரியாமலோ இன்றைக்கு அனுமதிகள் வழங்கப்படுது, அல்லது கடற்தொழில் அமைச்சருடைய இந்த ஆலோசனை ஊடாகத்தான் இந்த அனுமதிகள் வழங்கப்படுதோ, எங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்படுது. ஏனென்று சொன்னால் ஆரம்ப காலத்திலே இருந்து இவர்கள் கோடிக்கணக்கான லஞ்சங்களை வேண்டிக் கொண்டுதான் தென்னிலங்கையிலிருந்து வார அட்டை பிடிக்கிற கடலில் வந்து சுழியோடி அட்டை பிடிக்கிறார்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ நாங்கள் அண்டையிலேருந்து இன்றைய வரையும் கத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் இந்த கடல் வளம் பாதிக்குது, அந்த இதால் வந்து தென்னிலங்கையிலேருந்து வார அட்டை பிடிக்கிறார்களும் எங்கட மக்களுக்கு சில சண்டைகள் சச்சரவுகள் கடலில் வந்து கொண்டிருக்குது, இதை நிறுத்துங்கோ நிறுத்துங்கோன்னு சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அதை காது கொடுத்து கேட்பார் இல்லை. எந்த கடத்தொழில் அமைச்சர் வந்தாலும் அதுக்கு தான் முன்னுரிமை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் தங்களோட பையனை நிரப்புற போயிடும். சரியான நேர்மையான ஊழலற்ற ஒரு அரசாங்கமாக இருந்திருந்தால் இந்த வேலையை செய்யாது.